ஏன் பச்சு குத்துறதோ குறி சொல்றதோ மரம் கட்டுறதோ கூட மோர கட்டுவான் பச்சை
ஜெயிலுக்கு எப்போ உங்களுக்கு சபரி பாடையான இங்க வந்தாங்க உள்ள தேர் தாத்தா என்ன ஊரா? என்ன ஊரு நீ?
கூட மோர கட்டுவான் கொடவன பச்சை குத்துவான் கூட மோர கட்டுவான்.
கோடி பாக்கலாம் கள்ளக்குளத்துல இதெல்லாம் வருவா. ஏய், இவர்கிட்ட எல்லாம் டிராமா எல்லாம் கேட்டுக்கிறேன் நானு.
எந்த பச்சை குத்துவான் கழுத்து பச்சை குத்துவான் எந்த பச்சை குத்துவான் கழுத்து பச்சை குத்துவான். வேணுமா உனக்கு வேணுமா உன் தேவைகளை சொல்லி உன் சந்ததியை அழைக்கட்டுமா.
தாத்தா
ஆ சாமி கும்பிடுது, ஆ சாமி கும்பிடுது.
ஆ குமர.
ஆஹா ஆ சாமி எங்க பார்த்து மாதிரி இது கும்பிடுது.
ஆஹா, வைக்கிறமா வைக்கிறமா.
ஐயோ ஆ சாமி நான் கும்பிடுதுன்னு சொன்னா நீ வைக்கிறதுன்ற, நீ என்ன வைக்க போறே?
மா கும்பிடணும்னா ரொம்ப நீட்டிங்கன்னு வரும், அதனால அது சுருக்கி வைக்கிறோமா,
அப்படியே நீட்டா இருக்கிறத சுருக்கி ஒடிச்சு வைக்கிறேன், அதான் மொட்டையா வைக்கிறேன்னு சொல்றது.
மடக்கி ஓடிச்சு வைக்கிறது தான். ஆமா ஆமா.
ஆ சாமி இந்த ஊர்ல யாரும் இல்லை, எல்லாம் எங்க போய் நக்குது, எங்க போயிருக்குது?
ஆ எங்க போயிருக்குதா?
ம்
அம்மா, அந்த ஊர்ல யாரும் கிடையாது.
இந்த ஊர்ல யாரும் இல்லை, அதான் ஒரே அமைதியா இருக்குது.
ஆமா, ஏன்னாக்கா இந்த ஊர் நாட்டாம்கார் பிள்ளை கல்யாணம்.
ம் என்னக்கா என்ன உண்டாட்டு பையன்
ஆய், நாட்டாம்கார் பிள்ளை கல்யாணம்,
நாடகக்கார விளையாடுறதுக்கு கல்யாணம்.
பெரிய பெரிய கல்யாணம்.
ஆ பெரிய கல்யாணம்.
காலைல நாலரை முகூர்த்தம்.
ஏ நாலரை அரைய முகூர்த்தம்.
எல்லாம் கிளம்பி மயிலம் போயிட்டாங்க மேலே.
அலாமா ஆ மலை மேலே போயிருக்குது, மயில்த்து மலை மேலே.
மயிலத்துல கல்யாணம். ஆ எங்க? ஆமாம், மலைக்கு போயிட்டாங்க எல்லாம். கும்பலாக கிளம்பி போயிட்டாங்க எல்லாம்.
ஆ மயில்த்து மலை மேலே ஒரு சனம் இல்லையா?
ஒரு ஒரு சனம் கூட அங்கே இல்லை. பெரிய கல்யாணம் காலைல நாலரை முகூர்த்தம்.
ஒரு சனம் கூடமா இல்லையே?
ஆமாம், ஒரு செலவு.
ஒரு சனம் இல்லையே, ஒரு சனம் இல்லையா? ரெண்டு சனம் இல்லையா?
ஆமாம், ஒருத்தர் கூட இல்லை அந்த ஊரில்.
ஆ ஒருத்தர் கூட இல்லையே.
ஒருத்தர் இல்லை முடியுமாக்கா. லேய் என்ன? ஆனால் அந்த ஊரில் ஒருத்தர் மட்டும் ஊருக்கு காவலாக இருக்கு.
ஆ ஒருத்தர் மட்டும் நக்கிறாரா?
ஒருத்தரார் இல்லை முடியுமாக்கிட்டாரு. ஒருத்தரார் நக்கிறாருமா.
ஒருத்தர் மட்டும் இருக்கிறாரு.
ஆ, ஒருத்தர் மட்டும் இருக்கிறார்.
ஆ எங்க நக்கிறாரு?
அவரு இந்த ஊரில் நான் அவரு நாட்டாமக்கார பிள்ளை தான் அவரும்.
என்ன சாமி நாட்டாமக்கார பிள்ளாண்டத்துக்கு கல்யாணம்னு சொன்னேன், ஆனா நாட்டாமக்கார பிள்ளாண்ட மட்டும் இங்க இருக்குதுன்னு சொல்றிய.
ஆ, அதுக்கு அர்த்தம் என்ன? ரெண்டு நிமிஷத்துல நீ புரிஞ்சுக்கோ பாரு.
ஆ எங்க இருக்கிறாரு?
எல்லாரையும் அனுப்பிட்டு,
ஆ எல்லாரையும் அனுப்பி புட்டு என்ன?
ஏய் அனுப்பி புட்டு இல்லை, அனுப்பிட்டு அனுப்பி வச்சுட்டு சேராப்பட்டுக்கு ஆள் அனுப்பி,
ஆ சேராப்பட்டுக்கு
சேராப்பட்டுக்கு ஆள் அனுப்பி பீர் வாங்கி வந்து சாப்பிட்டுன்னு உக்காந்துங்கிறாரு.
ஏன் பீராவா சாப்பிடுது?
பீரோ இல்லை, கட்லி சேர்த்து சாரி சேர்த்து சாப்பிட்றாரு. ஏய் ஏடி போண்டியா வாங்கி கொடுக்குற பார்த்துனாரு.
நான் ஏட்டே மட்டும் வாயை கொடுக்கல.
ஆ ஏ பீர் சாப்பிட்டுங்கிறாரு.
ஆ ஒழுங்கா தான் வாயை கொடுக்குது. பீர் பீரு பாட்டில் சாப்பிடுது.
ஆ அதே தான் ஒரு அரை மணி நேரத்தில்.
ஆ ஆ சாமி அது பீரே பாட்டில் எல்லாம் சாப்பிடுதே. ஆ நான் கிட்ட போனேன் என்ன கள்ள கிள்ள வாரி அடிக்காது இல்லையே.
ஆ சும்மா தீரும், ஒன்றும்
ஆ நாலு ஐம்பதுக்கெல்லாம் மோசமான முக்கால் மெண்டல.
ஆ ஆ நாலாம்பதுக்கெல்லாம் முக்கா மெண்டலு.
ஆமா, சரக்கு சாப்பிட்டு நேரம் அந்த பீர் பாட்டில் தண்ணி இருந்தா அப்படியே அடிப்பான், அப்படியே அவனே குத்திக்குவான்.
ம் ஐயோ, அப்படிப்பட்ட மொகராஜா அது.
ஆமா, உன்னை தூக்கி போனதை பார்த்தா என்ன பண்ணுவான் பாரு ஜாகிரதையா.
ஆ ஏய், யாருக்கு யார் தொங்கி போனது?
மாட்டில் மாட்டில் வாங்க.
மாட்டுல தொங்கி போனது. மொட்டை மொட்டையா பேசுற பையா, உன்னை இழுத்து உள்ள விட்டேனா நீ வெளியே வர்றதுக்கு ஆறு மாசம் ஆகும் பாத்துக்க.
என்ன என்ன போயா
ஆ ஆ சாமி, எங்க நடக்குது அது?
ஆ எங்க நக்கிறா அண்மையிலேருந்து அங்கே தான் பேசிட்டியா?
எங்க இருக்குது? எங்க இருக்குது?
ஏய், எங்க இருக்குது வர
ஆ குறை பேச்சு அரை பேச்சு.
அதான் இரு இரு பேசி கிடக்குறான்.
ஆஹா சரிதான்.
ஆ எங்க இருக்குது?
கதவு ரூம்பு சாத்திக்கின்னு, ஆ ரூமில்
ஆ உண்மையை சாத்திக்கிட்டு
அடாப்புடான்னு சாப்பிட்றோமா, கொட்டினுக்கிறாமா
சாத்திக்கின்னு ஒரு ஏழு எட்டு பாட்டில் தீர்த்து கட்டாரு பாரு.
ஏழு எட்டே பாட்டில தீத்து கட்டிடுச்சு.
ஆ தொட்டுக்கிறது எறா எறா வறுவல்,
நேற்று ஆந்திரா கட்டுக்குறான்.
ஏறா வருவல.
எறா வறுவல் தொட்டுக்கிறதுக்கு.
ஆ சாமி, நான் போய் பாக்குறேன்.
போய் பாரு, கதவு தட்டு லேசா.
ஏ சாமி,
ஏய் யாரா
ஏன் பின்னாடி தான் மேத்துவான் ஆளை.
யாருவா?
ஏய் என்ன பார்த்து ஆறியாவ ஊர்றியாவன்னு கேக்குறே?
உனக்கு என்ன மரியாதை?
ஏ என்ன பார்த்தா உனக்கு தெரியல?
என்ன தெருவில் இல்லை?
ஆ சாமி, ஆ குழி மூடுது.
என்ன எத்தனை அடி குழி மூடுறது?
என்னது? ஆ குழி மூடுது.
கும்பிட்றேன்.
ஆ நல்லா புரியுது சாமி. நான் எதில் ஒரு அதுல பிடிச்சிக்கோ.
நீ எதில் விடுவோன்னு யாருக்கு தெரியும்?
தெரியாது உனக்கு, தெரியாது உனக்கு.
எனக்கு தெரியாதே. ஆ ஆ சரி இருக்குதா.
ஆ விட்றே ஒரு நாளைக்கு பாத்துக்கு.
நான் யார் தெரியுமா?
என்ன யார் தெரியுமா? யாருங்க தெரியுமா?
நான் யார் தெரியுமா?
நீ யாரு?
இந்த ஊர் நாட்டாமக்கார் இருக்கிறாரு, அவர் கூச்சா வைத்து புள்ள.
ம்
ஆ சொன்னா சரியா போச்சா?
நல்லா தெரிஞ்சு போச்சு சாமி. நீ நல்லா சொன்ன, நல்லா சொன்ன, நல்லா சொன்ன, நல்லா சொன்ன.
இது நாட்டாமக்கார பிள்ளை தான்.
இது நாட்டாமக்கார் போலாண்டன்னு சொன்னியே, இது நாட்டாமக்கார் கூச்சா வைத்து போலாண்டமா?
அவங்க அண்ணங்காரனுக்கு அதே தான் அதே தான்.
ம்
அவங்க அண்ணங்காரனுக்கு கல்யாணம் கல்யாணத்துக்கு
அம்மா நீ யாரு?
ஏ
என்ன?
இங்கே வரணும்.
இப்படி நல்லதுக்கு பிறந்தது இப்படி மேடை ஏறி பேசாது.
ஆ
ஆ சந்திலே சாக்கிலே பிறந்து தான் இப்படி மேடை ஏறி பேசும்.
ஆஹா சரி, நீ யாரு?
ம் என்னை பார்த்தா உனக்கு தெரியல?
அட தெருவுலையாவது முக்கூட்லையாவது தெரியல யாரு?
ம் ஆ நான் தான் மாய குறைத்து.
இங்கே எதுக்காக வந்த?
ஆ இங்க எதுக்கு வந்தேன்?
ஆ
ஆ குறி சொல்றது, ஆ பச்சை குத்துறது.
என்ன ஊரு? ஆ ஆ
ஆ என் ஊர் இல்லே. ஆ
சத்தம் இருக்குது.
ஆ
பச்சை மலை, பவளமலை, அஞ்சு மலை, சொஞ்சு மலை, நாகமலை, சோகமலை, இதெல்லாம் நாங்க வாழக்கூடிய மலை சாமி.
போயிட்டானா
ஓஹோ, இப்போ இருக்குது எந்த மலை?
ஆ மலை மேலே வேலைக்கு பாரு, மலை மேலே வேலைக்கு அதோ ஏறிது பாரு மலை மேலே.
ஆ இதா இல்லைம்மா, இல்லைன்னுக்குதா?
இருளோனுக்குது. அங்க ஏந்து வா, இங்க ஏந்து வாடா.
என்ன எழுந்து வாடாவா?
ஆ ஏந்து வா மயராசா.
ஆ
ஏ நல்லா தெரியுது பாரு, மலை மேலே விளக்கேறிது.
ஓ இல்லைம்மா,
ஏ நல்லா பாரு, எனக்கு நல்லா நக்குது.
உனக்கு நல்லா தெரியுது, எனக்கு தெரியலையா?
ஏ நல்லா பாரு, நல்லா பாரு, நல்லா பாரு.
ஐயோ நல்லா முறாரு இல்லைம்மா, நல்லா தான் பார்க்குறேன்.
ஏ நல்லா தெரியுதா? மலை மேலே விளக்கேறிது, அதுதான் திருவண்ணாமலை.
ஐயோ ஐயோ ஐயோ, அது மேலே விளக்கு எரிஞ்சா இந்நேரம் வெந்துட்டு இருக்கோம்.
ஏய் மோசமான மெண்டல் போட்டாட்டுங்கிறாரு.
கண்ணு எங்க பாக்குது பாரு. ஏய் உன் அக்கா தங்கச்சி கூட பிறந்தது அப்படி
என்ன
ஏறி மூடியே வாங்கி
பாத்துருப்பியா நீ?
ஏன்
ஏ
கொடுத்துட்டு பார்த்தா
அண்ணா?
கண்ணு எங்க பாக்குது பாரு.
ஏன்
ஏ மலை மேலே விளக்கேறிது திருவண்ணாமலை, திருவண்ணாமலை, திருவண்ணாமலை.
ஐயோ திருவண்ணாமலை, திருவண்ணாமலை. ஓ
கொஞ்சம் தான் கால் மெண்டல் அரை மெண்டல்னு வந்துக்கிறது முக்கால் மணி நேரம் ஏடிக்கு முன்னாடியே வாய்
ஆமாம். ஆ பின்ன எனத்தோட இனம் எனத்தோட இனம் சேருது பாரு எப்படி.
ஏடிக்கு முன்னாடியே வாய் கொடுத்துக்கிறாரு.
ஆ ஆமாம். ஆ இப்போ மலை மலை.
ஏய், நீ யாருக்கிட்ட வேணாலும் தம்பி நீ வச்சுக்க, ஆனா நீ என்கிட்ட வச்சுக்கிட்டுன்னு வச்சுக்க, தாளு விட்டுடு பையா உனக்கு.
ஆ ஆஹா இதானே, வேற ஒன்றும் இல்லை.
ம். ஏய், அந்த திருவண்ணாமலை இருக்குது இல்ல, திருவண்ணாமலை
என்ன? டேய் திருவண்ணாமலை இல்லடி, திருவண்ணாமலை.
என்ன பார்த்து வாடி போடி நீ இதுக்கப்புறம் நீ சொன்னேன்னு வச்சுக்க.
உனக்கு என்னடி மரியாதை?
ஏய் ஏய், உன்னை அண்ணாந்தியை பார்க்க சொல்லிட்டு அந்த பையன் கையில இருக்கிற புடி மண்ணை வாரி உன் கண்ணிலே போட்டு அப்படிக்கு அப்படி திருத்தி அங்கிட்ட வச்சுக்காரு.
என்ன? ஆ ஆ ஆ ஐயோ மோசமான ஆளு போல அப்பா. வேற யாரும் இழுத்தா கூட பரவாயில்ல, அதை பிடிச்சி இழுத்துறதான் பரம்பரை சொத்து ஆச்சே.
ஏய், பரம்பரை சொத்தை பாதுகாப்பு பண்ணி வச்சுக்கோ.
என்ன? ஆ சரி சரி பண்ணிக்கிறேன். நீ இங்கே எதுக்காக வந்த?
நான் எதுக்காக வந்தேன்?
ஆ ஆ ஆ சரி.
நான் எதுக்காக வந்தேன்? ஆ, பச்சை குத்துறது, சேராத சேர்த்து வைக்கிறது, கூடாத கூட்டி வைக்கிறது, ஆடாத ஆட்டி வைக்கிறது, அது மட்டும் கிடையாது.
ம் ம் ஆ
கையை பார்த்து முக்காலத்தை அறிந்து சொல்லக்கூடிய மாய குரத்தி.
கையை பார்த்து குறி சொல்லுவியா?
ம்.
அப்படியா? உன்னை பார்த்தா எனக்கு சந்தேகமாக இருக்குது.
என்ன பார்த்தா உனக்கு என்ன சந்தேகமா நோக்குது?
ஒன்றும் இல்லை, எங்கள் மகாராஜாவுக்கு தான் தெரியும் அதெல்லாம்.
ஏ மயிராசா இருக்கிறாரா?
மகாராஜா இல்லை, முடிராசா இருக்கிறாரு.
ஆ சாமி, குறை பேச்சு அரை பேச்சு.
மகாராஜா ஐயா
மயிராசா.
ஏய் ஏய் ஏண்டா?
வாங்க. யாராவது வந்தா இட்டுன்னு வரான்னு சொன்னீங்கல்ல, தெரிஞ்சவங்களா இருந்தா உள்ளே இட்டுன்னு வரேன்.
உண்மைதான். தெரியாதவங்களா அப்படியே அனுப்புன்னு சொன்னான்.
ஆமாம்.
அப்படின்னா
இல்லைங்க, அவங்கள முன்ன பின்ன பார்த்ததே கிடையாது, திடீர்னு வந்திருக்கிறாரா, அவன் மேலே எனக்கு சந்தேகம் வந்துடுது.
உனக்கு சந்தேகம்?
ஆமாங்க, அதனால தான் உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இல்லையான்னு நான் கேட்டு போகலான்னு வந்தேன். இட்டுன்னு வந்துட்டேன்.
இட்டுன்னு வந்துட்டியா?
ஆ வா வட்டி வா.
எங்க வர சொல்லு.
ஏய், அதான் சொன்னேன் நான், என்கிட்ட மரியாதையா பேசணும், இல்லைன்னு வச்சு உன்னை அடிச்சு தலைக்கு பத்து என்ன வச்சிருவோம் பையன் நான்.
இந்தா பத்து எண்ணெய் வச்சிருவியா?
ஆமா,
ஐய், என்னத்துக்கு
தலைக்கே தேங்காய் எண்ணெய் கிடைக்க மாட்டேங்குது, பத்து எண்ணெய் வைக்க போகிற.
அதத்தான் தலையை பார்த்தாலே தெரியுது.
விசிறி அடி.
மூஞ்ச பாரு நல்லா, மூஞ்சி பாஞ்சாட்டம்.
சரி இருக்கட்டா,
காளிவாசம் வரும்போது அடி நீர்.
ம்.
அவர் தான் மகாராஜா.
ஆ, எங்க நக்கிறாரு மகாராஜா?
அது அவரை போய் கேட்கணும். ஏங்க நீங்கள் எங்கே நக்கிறீங்க?
என்னது என்னது
ஆட்ட இடத்துல.
எங்க நக்கறா?
அவ கேட்குறாங்க.
ஏய், அவன் கேக்குறா, நீ அப்புறம் கேக்குற?
அவ கேட்டதான் நான் உங்ககிட்ட சொல்ல முடியும்.
ஓ அப்படியா?
ஐயோ அப்படியா?
டேய் போடா.
அவர் எங்கேயும் நக்க மாட்டாரா?
ஆ சாமி, மயிராசான்னு சொன்னேன்.
என்ன? ஆ
என்னமோ ஆடு கத்துற மாதிரி கணக்குது, என்னன்னு தெரியல. ஒரு பெரிய பைத்தியமா இருக்குமா தெரியல, எனக்கு பயமா இருக்குது சாமி.
இப்போ ஒரு இப்போ ஒரு சத்தம் கேட்டது தெரியும்.
மயிராசான்னு சொல்ற, மயிராசான்னு இட்டு மாற அங்க ஆடு கத்துற மாதிரி கேக்குது எனக்கு சாமி.
ஆ அப்படியா?
ம்.
ஒரு சத்தம் ஒன்று கேட்டது தெரியுமா?
என்ன சத்தம்?
அது நீயும் போய் வாயை கொடுத்துட்டு வாங்கிக்காத.
என்னது?
பொம்பளை என்னால் தாங்க முடியாது, நான் ஆம்பளை, நான் தாங்கிக்குவேன்.
நீ ம் நீ தாங்கிவே.
போய் அடக்க அடக்கமாக போ.
எங்க நக்கிறாரு?
மூடி மூடி கொடுத்துட பண்ணி போ.
ஏன் அல்பு?
அவர் ஒரு அல்ப, அங்கேயே பார்த்து கிடப்பாரு.
ஆ
போ.
ஆ சாமி, ஆ குடி முடியுது.
என்னது? எங்க இருந்தா?
நானா பிடிச்சாங்க
குழி மூடுறான்னு எப்படி மூடுத?
குழி மூடாதம்மா, மண்ணு தள்ளி ஏறி மெரி.
ஏய்
ஆமா ஏறு மெரு மெரி மெரி. கம்னி.
யார் எவனு கேளுங்க.
ஏய் நீ யார்?
ஆ நான் யாரா நான் யாரா நான் யாரா?
ஏய் ஐயா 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 ஐயா
நீ யாரு?
சாமி தானே என்ன ஏறு ஏறு ஏறுன்னு கேக்குது.
எப்பா ஒட்டிக்கார, நீ சொன்னது தான் முக்க மென்டல் தான்.
ஆ ஆ
யாரு முக்க மண்டலு?
நீதான்.
நானு.
அது
ஆ
ஆ சாமி நான் யார் தெரியுமா? தினதந்தி நதீன தந்தினா தின தந்தினா தினனா ஐயா தின தந்தினா தினனா தினா தினா தந்தினா தின தந்தினா தினனா.
ஓ தினத்தந்தியா?
பச்சை மலை பவள மலை எங்களது நாடு ஐயா எங்களது ஊரு பரமசிவன் வாழும் மலை எங்களது தேசம்.
பச்சை மலையிலே சாமி சூப்பரா இருக்கும், பவள மலையிலே நல்லா இருக்கும். டேய்,
குச்சி மலை குடகு மலை எங்களது நாடு ஐயா எங்களது ஊரு குமரேசன் வாழும் மலை எங்களது தேசம்.
பச்சை மலையில தான் பெருசா ஒரு மெல்லு இருக்கும்டா. அதை அடிச்சா சுத்து போட்டுக்குது எல்லாம் உழுந்து இருக்கும்.
பாசி படர்ந்த மலை எங்களது நாடு ஐயா எங்களது ஊரு பரந்தாமன் வாழும் மலை எங்களது தேசம். ஆ சாமி பச்சை மலை, ஆ பவள மலை, ஆ அச்சு மலை.
என்னடா
ஒன்று வைய, ஒன்று வைய.
என்னது என்னது என்னது?
ஐயோ ஆ சாமி ஆ சாமி சூத்திலே அடிக்குது.
டேய் என்ன வாயில குத்துற?
சாமி சூத்திலே வைக்குது. சாமி சூத்திலே அடிக்குது.
ஏய் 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 என்ன?
ஆ சாமி ஆ சாமி சூத்திலே அடிக்குது.
அவர்
சாமி ஏதாவது பேசுனா சூத்திலே அடிக்குது.
அவர் தூத்தல் அடிச்சு பழக்கம்
ஏய் ஊத்துல போடா, இப்படி போ, இப்படி போடா.
ஓடு.
இரு. நம்மளுக்குள்ள என்னங்க, நீங்க உட்காரு கேளுங்க.
அது ஏய் பாய் என்னது என்னது?
உங்களுக்கு கோவம் வந்தா சூத்திலே அடிப்பீங்களா?
கோபம் வந்தா
சூத்திலே அடிப்பீங்க.
டேய் வாடிங்க.
அடிக்காதன்னு சொல்றேன், வேற என்ன அடிக்கிறது?
ஏய் கலை தேவி
ஆ சாமி எனக்கு ஒரு சந்தேகம் சாமி.
அந்த மாதிரி பேசுறேன்.
என்கிட்ட பேசும்போது நல்லா பேசுறீ, ஆனா நான் கிட்ட வந்தா பைத்தியம் மாதிரி பேசுறியே.
என்னது பைத்தியம்? பைத்தியம் யாருக்கு பைத்தியம்?
டேய் வாடிங்க.
ஏய், அவர் தான் வந்து பழக்கம் இல்லை.
என்ன சாமி உனக்கு அதுக்கா வர மாதிரியே அதுக்கு வர மாதிரியே வருது.
எதுக்கு வர மாதிரியா?
ஆ
எதுக்கு வர மாரியா? எதுக்கு வர மாரி வந்த? எதுக்கு வர மாரி வந்த?
எறையானூர்ல தானே அவர் சூத்தல் அடிப்பாரு, மத்தவங்களும் அடிக்க மாட்டாரு. என்ன என்ன பேச்சு?
ஏய்
ஏய் எரநூறா முறையானுங்க.
ஒரே
அவன் டேய்
இல்ல வேணாம்.
ஏந்திரா ஏந்திரு, இப்படி வாயா.
ஏன் பெருசா
இல்லை, காலங்காத்தால
யாரு யாரு எரியானு உருவம், எரியானு உருவம், எரியானு உருவம் உனக்கு எப்படி தெரியும்?
போ.
ஏய்
ஆ சாமி, ஆ குச்சிமலை, குடகமலை, பச்சைமலை.
ஏய் போடி அடியா, போடி அடியா, போடி அடியா.
ஏய் இங்க வாயா, இங்க வா.
நீ உட்காரு.
ஏய் எங்க மயிர்ராசான்னு சொல்லிப்புட்டு நீங்க வா.
இரி இரி வர.
இருளி வாரன்னு சொல்லக்கூடாது, இங்க வா.
நான் இந்த ஊர் நாட்டம்காரு கூத்திய வயிற்று புள்ள மரியாதை எட்டு போ, நானா வரேன்.
ஆ சரி சரி சரி, மரியாதை சாமி. இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க சாமி. ஆ சாமி, எங்க மயிர்ராஜா குறி சொல்லுன்னு சொன்னேன்.
நீ ஏன்
எங்க கிடந்த பயத்தை தள்ளிட்டு வந்து என்கிட்ட விட்டுட்டியா சாமி?
யாரு பைத்தியம்?
நீதான்.
நானா பைத்தியம் பண்ணா? ஏய்
இவன் தான் சொன்னான் அந்த மாதிரி.
நான் சொல்லுவேன்,
ஏய் போய் தின்றாடா போட.
ஆ பாத்தீங்களா? ஐயோ பைத்தியம் வந்துருச்சு, பைத்தியம் மாதிரி பேச.
அவர் குணமே அப்படிதான்.
குணமே அதானா?
ஆ, நம்மளா பார்த்து புரிஞ்சிக்க வேண்டியதா.
ஆஹா, இதனால எனக்கு நோக்கலையே.
நீ எந்த
ஏய் சொல்றியா?
ஆ சாமி, குச்சி மலை, குடுக்கு மலை, பச்சை மலை, இது எங்களது நாடு.
ஆ ஆ
ஆ சாமி, அந்த மலை மேலே விலைக்கு இருக்கிற திருவண்ணாமலை, அங்க ஒண்ணும் ஓத்து பழப்பு இல்லை.
ஏன்
என்னது என்னது? டேய் டேய், வயித்து பொழப்பு, வயித்து பொழப்பா என்னது?
ஓத்து பழப்பு. ஆ ஓத்து பழப்பு, ஓத்து பழப்பு.
ஏய்,
போடி.
அவருக்கு அதெல்லாம் பிடிக்காது தெரியும்ல.
என்ன என்ன பிடிக்காது அவருக்கு?
வயிற்று பழப்பு இது என்னமோ சொன்னிய.
அவருக்கு என்னதான் பிடிக்குன்னு சொல்ல சாமி, நான் பேசுறேன்.
வயித்து பொழப்புன்றதா
ஆ,
ஆ ஓத்து பழப்பு, ஓத்து பழப்பு.
வயித்து பொழப்பு. ஆய்
அங்கிருந்து ஒரே தாண்டி சாமி செஞ்சு இருக்குது பாரு, செஞ்சு செஞ்சு
இது வயிறு
செஞ்சி
செஞ்சு. ஆ செஞ்சு மாங்காலத்திலே ஒன்றும் ஓத்து பழப்பு இல்லை, ஒரே தாண்டு தான் சாமி.
எங்க மயிலம்?
ஆ மயில மயில மயிலா மயிலத்து மலை மேலே உங்க ஒண்ணு வந்திருக்கிறேன், ஏதாவது வழி இருக்குமான்னு வந்திருக்கிறேன் சாமி.
அப்போ உனக்கு என்ன தெரியும்?
ஆ எனக்கு என்ன தெரியும் தெரியுமா? ஆ நான் பச்சை குத்துவேன், ஆ சேராத சேர்த்து வைப்பேன், கூடாத கூட்டி வைப்பேன், ஆடாத ஆட்டி வைப்பேன்.
கொஞ்சம் காட்டேன்.
ஏய்
என்னத்த காட்டா? டேய் என்னத்த காட்டா? கம்ப்ளீட் கம்ப்ளீட்.
காட்டா என்னத்த காட்டு?
ஏய்
ஏய்
கையை காட்ட சொன்னேன்.
தலைய திருவி சக்கமாக்கு பலி கொடுத்துருவேன் பையா உனக்கு.
என்னடா இது, இதுக்கு அது ஏங்க உன்னை நான் என்ன காட்ட சொன்னேன்? கையை காட்டு.
கையா காட்டுன்னு சொன்னேன்,
ஆ ஆமாம், நீ அதுலயே இரு.
கைய காட்டுன்னு சொன்னியா? நான் வேற எதையா நினைச்சிட்டேன் சாமி.
நீ அதுல ஏறு.
ஆ சாமி, உனக்கு தான் குறி சொல்றதா?
குறி சொல்றதா? குறி சொல்ல தெரியுமா?
ஆ குறி சொல்லுவேன், முக்காலத்தை அறிந்து குறி சொல்லக்கூடிய மாயக்குளம்.
என்னது முக்காலத்தையா?
ஐயோ கோணத்தை
முக்கோணத்தையா? முக்காணத்தையா? முக்கோணத்தை அறிந்து குறி சொல்லுவியா?
முக்காலம் முக்காலம், வருங்காலம், செல்காலம், நிகழ்காலம்,
முக்காலம், செல்காலம், நிகழ்காலம்
மூன்று காலம்
முக்காலத்தையும் அறிந்து குறி சொல்லக்கூடிய மூன்று காலம் அறிந்து குறி சொல்.
அறிந்து தெரிந்து சொல்வாய். அதை உணர்ந்து சொல்லுவேன்.
ம் ஆ உனக்கு குறி சொல்றதா?
சரி சொல்லு பாக்க, எனக்கே சொல்லு.
ஆ சாமி, உனக்கெல்லாம் கையை பார்த்து குறி சொல்ல வேணாம். உன் மகரையை பார்த்தாலே அம்மா புட்டு புட்டு வச்சிருவேன். நீ தொட்டு நக்கிறதுக்கு நேரம்
என்ன தொட்டு நகர்?
குறி சொல்றது ஆ வார்த்தையே.
வார்த்தைய வார்த்தைய நான் நான் உட்காந்துக்கிறேன், நான் கேட்டுன்னுக்கிறேன்.
ஆ சரி, நீ உக்காந்து நக்கிற, நீ உக்காந்து நக்கிற, நீ உக்காந்து தான் நக்கிற.
ஆ ஆமாம்மா, கழுத்து கொஞ்சம் வலிக்கும், கொஞ்சம் தூக்கி பிடிச்சிக்கோ.
ஆ ஏய் என்னது?
போம்மா போம்மா, சொல்லுமா.
ஆ சாமி கையை காட்டு.
ஏய், இது அப்பால போடு, எனக்கு அது போட்டா தான் எனக்கு குறி வரும்.
ஆ
ஆ சாமி, ஏ ரேகை ஓடுது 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 ஓடுது.
எத்தனை கிலோமீட்டர் ஓடுது?
என்ன ஓடுது?
ஏண்டா ரேகை எப்படா ஓடும்?
அங்கே தானே நிற்கும்.
அதானே
ஆ கையில நிக்க மாட்டேங்குது.
ஆ
இப்படி ஓடுது, அப்படி ஓடுது, இப்படி ஏறுது, இப்படி இறங்குது, குத்துது, கொடாயுது உள்ளே இந்த கையிலே.
ஆ ஏன் அப்பேற்பட்டதுன்னா உள்ளே விட்டு லோல் போட்டு
ஏய், இவன் நீ எது சொன்னாலும் இவனுக்கு நல்லா நோக்குது பழகுது, நல்லா புரியுது. சிரிச்சுக்கினே இருக்கிறான் வேற சின்ன பையன்.
அவன் சிரிப்பான்.
அவனுக்கு எல்லா பொருளும் தெரியுது.
எல்லா பொருளையும் இவனுக்கு தெரியும் பழகுது. அவர் சிரிப்பு சிரிக்கிறான் என் தம்பி.
ஆ நீ சொல்லு.
ஆ சாமி, கை ரேகை நிக்க மாட்டேங்குது, ஓடுது ஓடாடுது, குதிக்குது, குமால அடிக்குது.
ஆ ஆ ஆ தெரியாது.
ரேகையே தெரிய மாட்டேங்குது, ரேகை தெரிய மாட்டேங்குது.
ரேகையே தீர்ந்து அழிஞ்சு போச்சுடா.
இல்லை தெரியாது. ஒரு நாளைக்கு ரெண்டு ஆன்டி பாக்கெட்டை கொட்டி அப்படியே நுமுத்தி வா பிரிக்கி வாயில வச்சா எங்க தெரியும்?
டேய், என்னை பத்தி உனக்கு தெரியுது அது இல்லைன்னு வச்சுக்கா, ஒரு கண்ணே உனக்கு இருக்காது.
நான் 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 ஆ எனக்கு தான் ரெண்டு கண்ணு இல்லையா?
ஆ ரேகை காட்டு, கையை காட்டு.
பட்டு பட்டு.
ஏ ரேகை தெரியுது, ரேகை தெரியுது. ஏ மலையாள சக்கம்மா, ஏ வந்துரு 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 வந்துரு. தினத்தந்திரா தீரத்த தீரா தீரத்த தீரா தீரதா ஐயா தீரத்த தீரா தீரதா தீரா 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 தினத்த தீரா தீரதா. அஷ்டகிரி உதயகிரி உங்களது நாடு ஐயா உங்களது பேரு, கண்டன் கார்கோடகன் உங்களது பேரு.
தமிழ்கார ஆளே காமிடா. நல்லா ஸ்பீக்கர் காலி
அஷ்டகிரி உதயகிரி உங்களது நாடு தமிழ் உங்களது நாடு, கண்டன் கார்கோடகன் உங்களது பேரு.
ஏய் ஏந்திரா ஏந்திரா ஏந்திரா.
யா என்ன?
கண்டன் கார்கோடகன், அஸ்தகிரி உதயகிரி, இது எல்லாம் இவளுக்கு எப்படி தெரியும்?
ஆமாம் சரி.
சொல்லி கொடுத்தானே இட்டாந்துக்கிற, சொல்லி கொடுத்தானே சொல்லி கொடுத்தானே இட்டாந்துக்கிற.
ஏய் ஏய் சொட்டிக்கோலி, மலையாளே ஜக்கம்மா சொல்ற இந்த
ஹாய்
மேலே இருக்கிற ஜக்கம்மா சொல்கிற இல்லை சொக்கம்மா ம்
அதேதான்.
ஏய்
ஆ சாமி, ஏன் உனக்கு மீன் வார்த்தை? உன் கையை நல்லா காட்டு. ஆ சாமி, நீ இருப்பியா புடுவியா தெரியல உன்ன கொஞ்ச நேரம். ஆ இருப்பு சாமி, கையை நீட்டு, கையை நீட்டு. ஆ சாமி, அந்த கைலாய ஈசனைய தவமா தவம் இருந்தீரா?
ஆமா
இருந்தீர். கைலாயத்திலே ஈசனாகப்பட்டவன் சக்தியானவள் இடபாகத்திலே கிடையாது.
ம்
அதனால் சக்தி எங்கு இருக்கின்றாள் என்றால் சோட்டானி கரையிலே பகவதி அம்மனாக இருக்கின்றார் என்று உரைத்தார்.
ஆமா
அங்கு சென்று வரம் அது கேட்டால் நீங்கள் கேட்கக்கூடிய வரம் கிடைத்துவிடும் என்று உரைத்தார்.
உண்மைதான்.
நீங்கள் நினைத்தவாறு சோட்டானி கரை சென்று மலையாள பைரவனை மடித்துவிட்டு அனைத்து மந்திர ஜாலம் இந்திர ஜாலத்தை அனைத்தும் கைப்பற்றி கொண்டு இப்ப அந்த சக்தியை அடிமைப்படுத்தி வைத்திருக்கின்ற
அது எப்படி உனக்கு தெரியும்?
நான் சொல்லு, அந்த மலையாள ஜக்கம்மா சொல்றா.
இந்த சொக்கமா உண்டா?
ஏய்
இங்க வாடா.
என்னங்க ஐயா?
எல்லாம் மலையாள ஜக்கம்மா சொல்றா, மலையாள ஜக்கம்மா சொல்றான்றா. எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன?
இப்ப மலையாள ஜக்கம்மா உன் மேல வந்து சொல்றான்.
ஆமா, மலையாள ஜக்கம்மா என் மேல வந்து சொல்லுறா.
எனக்கு ஒரு சந்தேகம்.
உனக்கு என்ன சந்தேகம்?
அப்ப உன் மேல இருக்கிற மலையாள ஜக்கம்மா என் இவன் மேல வந்து சொல்லணும்.
இப்ப சொல்லணும். அது
சொல்லு.
எல்லாம் சொல்லிக்கிறாங்க.
இப்ப வர வழி பாப்போம்.
ஏ மலையாள ஜக்கம்மா, ஏ வந்துரு வந்து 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 வந்துரு. ஏ ஜக்கம்மா வந்துருச்சோ.
இத
வராது.
ஏ மலையாள ஜக்கம்மா ஓடி வா ஓடி வா.
அதை வாங்கி என் தலைமையில அடி. ஜாட்டி
ஏ மலையாள ஜக்கம்மா ஓடி வா ஓடி வா. ஆடி மகமாயி ஓடி வா ஓடி வா.
அது சேர்க்க வேப்பிலை சேர்க்க அப்படியே ஆடின்னு வந்து கப்புன்னு என் தலைமையில அடி.
ஆடி திரிசூலி ஓடி வா ஓடி வா. ஓ சாமி
அப்படியே ஆடி என்னடா ஜக்கம்மா இது?
பாத்தீரா?
ஏய் என்னடா இது?
ம் ஆடுது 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 ஆடுது.
மறுபடியும் வர வை பாப்போம். ஆடட்டும். இப்ப மறுபடியும் வர வை பாப்போம்.
சக்கம்மா மேலே வந்து ஆடுது.
இப்ப வரவை அவனை பாக்குறேன். வரவை
ஏ மலையாள ஜக்கம்மா ஓடி வா ஓடி வா.
யார் பத்திக்க?
மலையாள ஜக்கம்மா ஓடி வா ஓடி வா.
டேய் இது என்னடா ஜக்கம்மா இது? இது என்னடா சாமி இது? சரி விடு, இதுக்கு மேல அவன் மலை ஏறி போட்டோம்.
ஆ தெரிஞ்சு நக்கறியா தெரிஞ்சு நக்கறியா தெரிஞ்சு நக்கறியா?
தெரியாத. சரி அடுத்த சொல்லு.
ஏ அடுத்ததை சொல்லணும். இதுக்கப்புறம் உண்மையை சுஜுமை சொல்லிக்கோ. ஏன் வா. இதுக்கப்புறம் உண்மையை சொல்லவா பொய்யே சொல்லவா?
உண்மை உண்மையாக சொல்லு.
ஆ சாமி, நீங்க யாரையா தேடிக்கிட்டு இருக்கிறீங்க?
உண்மையை சொன்னா உடம்பு மிஞ்சும், இல்லை என்றால் உன் உடம்புல உயிர் இருக்காது.
உடம்பு மிஞ்சும். ஏய் நான் உண்மையை சொல்லிடுறேன், உண்மையை சொல்லிடுறேன்.
ஆ
சொல்லு.
ஆ சாமி, நீங்க யாரையா தேடிக்கிட்டு இருக்கிறீங்க தெரியுமா?
முருகனை.
அந்த முருகன் வருகிறான் போகின்றான். ஆனால் நீங்கள் ஒரு பெண்ணால் அழிய கடவுள்.
ஒரு பெண்ணால் நான் அழிய கடவுதா? எந்த பெண்ணு வர்றான் நான் பாக்குறேன். ஏந்திரி, இவளை தூக்கி உள்ள போடுறான், தூக்கி உள்ள தூக்கி போடுறான்.
போ உள்ள போ, எவன் வரான்னு பார்ப்போம்.
ஓ, எந்த பெண்ணு வர்றான் நான் பாக்குறேன். ஏய், எந்த பெண்ணு இவளை தேடி வருகிறான் என்று நான் பாக்குறேன்.
போ.